ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எல்லா நண்பர்களுக்கும் விதை பகிர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? விதை பகிர்வு கொடுக்குற மாதிரி நம்ம கார்டனில் இன்னைக்கு என்னென்ன மூலிகை கொஞ்சம் செடியெல்லாம் வந்து நிறைய இருக்குங்க. அதை வந்து எல்லா நண்பர்களுக்கும் பகிர்வு செய்வோம்னு சொல்லிக்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நிவிஸ் கார்டனை வந்து இதுவரையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க, இப்போ என்னென்ன வந்துட்டு எல்லா நண்பர்களுக்கும் என்னென்ன மூலிகை வந்து நான் கொடுக்க போறேன்னு சொல்லி நம்ம வீடியோஸ் வந்து பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் முறையாக வந்து நான் என்ன கொடுக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்துட்டு இது வந்துட்டு லெமன் கிராஸுங்க. லெமன் கிராஸ் வந்து நம்ம ஏற்கனவே நிறையா இந்த குரோ பேக் நிறையாவே இருந்துச்சுங்க. நான் என்ன செஞ்சேனாக்கா அது எல்லாத்தையுமே கட் பண்ணி கொண்டு நிழல் காய்ச்சலாவே அப்படியே காய வச்சு ஒரு டப்பாவில் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் வந்து டீ, அதாவது காலையிலையும் மாலை சாயந்தரமும் நான் டீ வைக்கும்போது இந்த லெமன் கிராஸை வந்து நான் அப்படியே அதில் ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிப்பேங்க. நல்லா டேஸ்ட்டாகவே சூப்பராக இருக்குங்க. இது நம்ம அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது அதுலேருந்து துளிர் வந்து நிறையவே இருக்குங்க. இதை வந்து நண்பர்களுக்கு வந்து விதை பயிர் மாதிரி விதை பகிர்வு கொடுக்க போகிறேங்க. இந்த செடியில வந்துட்டு நம்ம கட்டிங்ஸ் போட்டு ஒன்றுனா இதில் நிறையாவே இருக்குங்க. இதை வந்து நண்பர்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லி இருக்கேங்க இந்த லெமன் கிராஸு. அப்புறம் வந்து வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மூலிகைங்க. இது வந்து கற்பூரவள்ளி இலை. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரு தாங்க கிடைக்கிறது. இது வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த செடி வந்து இந்த மூலிகை செடி வந்து இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெர்பல் டீ வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கலாம். ஹெர்பல் டீயும் செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு தனியாக ஒரு கஷாயம் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாங்க. இது வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது நான் வந்து டெய்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த மாதிரி தண்ணி விட வரும்போது இப்படி ஒவ்வொரு இலையாவே பறித்து நான் வந்துட்டு சாப்பிடுவேங்க. அது சூப்பராகவே இருக்கும். நம்ம டெய்லி சாப்பிடும்போது அது அப்படியே பழகிரும். ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட சாப்பிட பழகிருங்க. இது வந்து சும்மா ஒரு கட்டிங்ஸ் மட்டும் வச்சாவே போதுங்க. அது அப்படியே நான் நிறையவே ஒடிச்சு ஒடிச்சு விடுவேங்க. இந்த ஒரு செடியை வந்து நண்பர்கள் கொடுக்கலான் இருக்கேங்க. அப்புறம் வேற என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பிரண்டைங்க. பிரண்டையிலே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு வகையான பிரண்டை வந்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு நண்பர்கிட்ட ஒரு இலைப்பிரண்டை வாங்கியிருக்கேன். இலைப்பிரண்டை வச்சு இப்போதான் அது வந்து துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து நல்லா பெருசாக அந்த மாதிரி வளர்ந்ததுக்கு பிறகு அந்த இலைப்பிரண்டை வந்து உங்களுக்கு வந்து பகிர்வு செய்கிறேங்க. இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து சதுர பிரண்டைங்க. சதுர பிரண்டை நிறையவே இருக்குங்க. நம்ம மாடி தோட்டம் ஆரம்பிக்கும் போது வச்சதுங்க. இது வந்து ஒரு 3 க்ரோ பேக்கில் இருக்குங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுக்க எடுக்க இந்த மாதிரி துளிர் வந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து சூப்பராகவே இருக்கும். நான் நம்ம வீட்டில் வந்து இதை அடிக்கடி செய்வேங்க. அது வந்து தோசைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உருட்டு பிரண்டைங்க. இங்கே பாருங்க, இது வந்து உருட்டு பிரண்டை. இது ஒரு நண்பர்கிட்ட வந்து வாங்கினது. இது கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நண்பர்கிட்ட வந்து வாங்கினேங்க. இது வந்து உருட்டு பிரண்டை. இங்கே பாருங்க எவ்வளோ படர்ந்து போயிருக்கு. இது வந்து உருட்டு பிரண்டை. இது பார்த்தீங்கன்னா சதுர பிரண்டை. இப்போ பிரண்டையிலே ரெண்டு இருக்குங்க. ஓகே, இது யாராருக்கு வேணுமோ நண்பர்கள் வந்து கேளுங்க, உங்களுக்கு வந்து நான் அனுப்பி வைக்கிறேன். இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. ஒன்று உருட்டு பிரண்டை, இன்னொன்று வந்து சதுர பிரண்டை இருக்குங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ரணகல்லிங்க. ரணகல்லி. இந்த ரணகல்லி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப மெடிசன் பிளான்ட்டுங்க. இது வந்து ஒரு மூலிகைங்க. அதாவது கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க இந்த ரணகல்லியை. இந்த ரணகல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து ஸ்டோன் பிரச்சனை உள்ளவங்க வந்துட்டு ஒரு வாரம் தொடர்ந்து இந்த இலையை வந்துட்டு நல்லா அரைச்சி நல்லா தண்ணியில் வடிகட்டி நம்ம சாப்பிட்டோம்னா அந்த ஸ்டோன் வந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து ஒரு சும்மா ஒரு சின்ன செடியை தாங்க வாங்கி வச்சு இது நல்லாவே ஒரு படர்ந்து வந்திருக்குங்க. இந்த ஒரு லீஃபை வந்து வந்து வச்சாலுமே, இந்த ஒரு லீஃபை தனியாக வந்துட்டு வச்சாலுமே நமக்கு வந்து அதுலேருந்து பிரான்ச்சஸ் விட்டு வருங்க. அது வந்துட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தாங்க இருக்குது. நானும் நிறைய நர்சரிலெல்லாம் போய் பார்த்தேங்க, இது வந்து கிடைக்கல. இது வந்துட்டு நான் ரொம்ப எல்லா நர்சரிலையும் கிடைக்காதுங்க, ஒரு சில நர்சரியில் தாங்க கிடைக்கும். இந்த ரணகளி வந்து நிறைய நண்பர்கள் கொடுக்கலாங்க. சும்மா ஒவ்வொரு இலை வந்து கொடுத்தோம்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து இந்த இலையிலேருந்து வேர் வந்து உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா அடுத்தடுத்து செடி வந்து வருங்க. இதுவும் நம்ம நண்பர்களுக்கு கொடுக்க போகிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பச்சை கலர் பொன்னாங்கண்ணிங்க. பச்சை கலர் பொன்னாங்கண்ணி வந்து நம்ம குரோ பேக், நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 4-5 குரோ பேக்கில் இருக்குங்க. இது வந்து இப்போ கட் பண்ணி விட்டுருக்கேங்க. இது வந்து ஒவ்வொரு சும்மா சும்மா ஒவ்வொரு செடியை மட்டும் வச்சோமே அதுலேருந்து துளிர் வந்து நிறையவே இருக்குங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இங்கே பாருங்க நிறையவே இருக்குங்க. இங்கே இருங்க, பச்சை கலர் பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் வந்துட்டு மாடி தோட்டம் ஆரம்பிக்கும் போது வச்சதுங்க. அதுலேருந்து நான் கட் பண்ணி எடுக்க எடுக்க அதுலேருந்து துளிர் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம வச்சதுங்க. மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போது வச்சதுங்க. இது வந்து அவ்வளோ நல்லதுங்க. இது வந்து பொன்னாங்கண்ணி சாப்பிட்டோம்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாமே நான் நண்பர்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. நீங்கள் என்ன செய்றீங்கனாக்கா இது வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் இந்த வீடியோவில் நான் இணைச்சி வைக்கிறேங்க. அதுக்கு வந்துட்டு உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிட்டு எனக்கு வந்து, ஏன்னா இது வந்து போஸ்டரில் வந்து அனுப்ப முடியாது. நீங்கள் வந்துட்டு போஸ்டல் அமௌண்ட்டு மட்டும் எனக்கு வந்து எனக்கு ஜிபே பண்ணி விடுங்க. உங்களுக்கு வந்து அதாவது எஸ்டி கொரியரில் தாங்க அனுப்ப முடியும். ஏன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து எங்கள் ஊர்லேருந்து அனுப்பும்போது என்ன வந்துட்டு அமௌண்ட் அதிகமாக கேட்குறாங்க. அதனால் வந்து இப்போ ப்ரொஃபஷனல் கொரியரில் நான் அனுப்ப முடியாதுங்க. எஸ்டி கொரியரில் மட்டும் தாங்க நான் அனுப்ப முடியும். ஏன்னா வந்துட்டு அமௌண்ட் கூட கேட்குறாங்க. ஏன்னா நானும் கேட்டுட்டேங்க, அது வந்து குறைச்சி கேட்க மாட்டேங்கிறாங்க. எஸ்டி கொரியரில் மட்டும் தாங்க நான் அனுப்ப முடியும். இப்போ யாருக்காவது நண்பர்கள் உங்களுக்கு வேணும்னாக்கா எனக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு எனக்கு உங்களுடைய அட்ரஸ் போடுங்க. எனக்கு வந்துட்டு கொரியர் அமௌண்ட்டு போட்டு விடுங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த எல்லா கட்டிங்ஸுமே உங்களுக்கு நான் வந்து அனுப்பி வைக்கிறேங்க. இப்போ ஏற்கனவே ஒரு விதை பகிர் கொடுத்ததில் வந்து நான் எல்லா நண்பர்களுக்குமே ஓரளவுக்கு வந்துட்டு நான் எல்லாருக்குமே அனுப்பிட்டேங்க. எல்லா நண்பர்களுக்கும் அனுப்பிட்டேன். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் நான் இன்னும் அனுப்பாமல் இருக்குங்க. அது வந்துட்டு என்னென்னா, யாருக்காவது விடுதல் இருந்துச்சுனாக்கா அதில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து நான் அனுப்பி வைக்கிறேங்க. இது வந்துட்டு முள் முருங்கைங்க. முள் முருங்கை வந்து இப்போ தான் ஏற்கனவே கட் பண்ணி விட்டு அதுலேருந்து வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்குங்க. அதாவது இதில் வந்து சும்மா ஒரு சின்ன குச்சி, சின்ன ஸ்டெம்மும் மட்டும் வச்சாவே அதில் வந்து வந்துருங்க இந்த முள்முருங்கை. முள்முருங்கைலாம் அவ்வளோ நல்லதுங்க. முள்முருங்கைலாம் அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த முள்முருங்கைங்க. இந்த கட்டிங்ஸுமே நமக்கு வந்து போடலாங்க. இந்த சின்ன இந்த பாருங்க, இந்த சின்ன சின்ன ஸ்டெம்மு வச்சாலுமே வந்துருங்க. நான் ஏற்கனவே அந்த மாதிரி கட்டிங்ஸ் போட்டு வச்சுதாங்க நான் வந்துட்டு இப்போ ஆரோவில் கொண்டு என் நண்பர்களுக்கு கொடுத்தேங்க. அதில் வந்து நல்லாவே பிரான்ச்சஸ் விட்டு நல்லாவே வருங்க. இந்த முள்முருங்கையுமே இருக்குது. இதில் யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு நான் எல்லாமே அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா எல்லா நண்பர்களுக்கும் விதையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோமா, சரி இந்த டைம் இந்த முறை வந்து எல்லாருக்குமே கட்டிங்ஸாகவே உங்களுக்கு வந்து கொடுப்போம், கொஞ்சம் கட்டிங்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த ஒரு வீடியோஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவே கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து டெய்லி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.